கருப்புள்ள ஹெச்எஃப் தாங்க மாட்டுக்கு, அதனால செவல கலர் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம். இப்படி கைராசியான வியாபாரி தானா?
ம்.
வெயிலுக்கு எல்லா ஊருக்குமே தாங்குங்க. காட்டொலி மேய்ச்சல் இருந்த மாடு. இந்த பிரம்மாண்டமான மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா மாட்டு கேட்கற அறுபத்தி மூணாயிரம். வேற ஒருத்தர்னா இது எச்சா கூட சொல்லுவாங்க, நாம எச்சா சொல்லல. அறுபத்தி மூணாயிரம் ரேட்டு சொல்றோம்.
பண்ணைக்கு வேணும்னா ஹெச்எஃப் கொஞ்சம் முக்கியம் தாங்கண்ணா. அங்கே உங்களோட கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஹெச்எஃப் இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
ரெண்டு நேரமும் பதினேழு பதினெட்டு சர்வ சாதாரணமா கறவை வரும். எப்படி நிக்குது பாருங்க, கம்பீரமா ஒரு சின்ன யானை மாதிரி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே எடுக்கிறனால தாராளமா இந்த மாதிரி கறவைக்கு வேணுங்கிறவங்க எடுத்து நல்லா பயனிடலாம். அறுபத்தி ஏழாயிரம் விலை, பதினெட்டு லிட்டர் கறவை, இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும். எந்த விதத்துலயும் பயந்துக்கு தேவையில்ல. காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு விழுந்திருக்காங்க. காலையில சாயங்காலமும் குண்டா வச்சா குண்டா ரொம்பற அளவுக்கு இருபது லிட்டர் மனசார பால் கறக்கும். கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். எல்லா ஊர் சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
Tamil விவசாயி கிளைமேட் தாங்கும்.
நான் தான் உங்க சேலம் ஹரி. வாரத்துக்கும் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாடுகள் நம்ம பண்ணையில் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ணையில மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல காலையில நேரமா வந்துட்டீங்கன்னா மாடுகள் வாங்குறது உங்களுக்கு சௌகரியமா இருக்கும். நான் ஃபோன் பண்ணி எடுக்காத பட்சத்துல எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் கொடுங்க. நம்ம பண்ணையில முற்றிலும் கேரண்டி வைத்து நியாயமான விலையில வீடியோவிலே விலை சொல்லி நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம ஒரே ஆள் தான் வீடியோ போடுறோம். எந்த சந்தையிலையும் சரி எந்த பண்ணையிலையும் சரி யாரும் வீடியோ சொல்லி போட மாட்டாங்க. ரேட் சொல்லி சந்திச்ச விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல இருந்து என்கிட்ட வந்து மாடுகள் வாங்க வராங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்பேன், உங்க ஏரியா லிட்டர் பால் எவ்வளோ, உங்க ஏரியா லிட்டர் பால் எவ்வளோ. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து எங்க ஊர்ல வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு பால் எடுக்கிறாங்கன்னுவாங்க. ஒருத்தர் வந்து எங்க ஊர்ல வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பால் ஊத்துறேன்னுவாங்க, ஒருத்தர் நாற்பது ரூபாய்க்கு ஊத்துறேன்னுவாங்க, ஒருத்தர் ஐம்பது ரூபாய்க்கு ஊத்துறேன்னுவாங்க. என்னடா இப்படி எல்லாம் ஊத்துறாங்களா நான் யோசிப்பேன். சென்னையில என் கஸ்டமர் ஒருத்தர் இருக்காரு, ஃப்ரெஷ் மில்க்னு ஒன்னு ஆரம்பிச்சு ஆன்லைன்ல வந்து போட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பால் வந்து நான் கொடுக்குறேன் கேரண்டி கொடுத்து அப்படின்ட்டு மாட்டோட பாலை வந்து கறந்து அடுத்த ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள கஸ்டமர் இடத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு போய் நம்ம கொடுத்துட்றாப்புல. அவரோட பாலோட விலை ஒரு நாளைக்கு ஒரு லிட்டருக்கு தொண்ணூறு ரூபாய். சேலத்துல என் கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ்ல இருக்கவங்க என் கஸ்டமர் வந்து ஒரு லிட்டர் பால் முப்பத்தேழு முப்பத்தெட்டு கொடுத்துறாங்க. அதே சேலத்துல ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல டவுன்ல வந்து அறுபது ரூபாய் விற்கிது. லாபம் சம்பாதிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து கொண்டு போய் டைரக்டா நீங்க வந்து ஒரு கன்சியூமர், அதாவது ஒரு கம்பெனி கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா அவன் அடிமட்ட விலைக்கு தான் எடுப்பான். நீங்க இதே வந்து டைரக்ட் கஸ்டமர் டு கஸ்டமர் போய் ஜாயின் பண்ணி ஊத்தும் போது உங்களுக்கு மினிமம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் மினிமம் பால் ஐம்பது ரூபாய்க்கு ஊத்துறோம். அப்ப முப்பத்தஞ்சு ரூபாய் எங்க இருக்கு, ஐம்பது ரூபாய் எங்க இருக்குது, உங்களுக்கு பாஞ்சு ரூபா லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அப்ப ஐம்பது ரூபாய்க்கு பால் ஊத்துறீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா தான் செலவு, முப்பது ரூபா லாபம். இது மாதிரி பண்ணா ஒரு மாட்டு பிசினஸ்ல எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி வந்து பாலை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் மில்கா வந்து மோராக்கி கடை கடைக்கு பாக்கெட் போடுறாங்க என் கஸ்டமர்ஸ். ஐஸ்கிரீம் ஆக்குறவங்க இருக்காங்க, பட்டர் ஆக்குறவங்க இருக்காங்க, நெய் ஆக்குறவங்க இருக்காங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்டா டவுன்ல கொண்டு போய் சேல் பண்றவங்க இருக்காங்க, தயிர் பண்ணி சேல் பண்றவங்க இருக்காங்க. என்னோட டிஸ்ட்ரிக்ட் வச்சே நான் பேசுறேன், பொதுவா பேசல. இன்னைக்கு ஒரு டவுன்ல வந்து ஒரு லிட்டர் தண்ணியோட விலை இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஒரு அம்மா இன்னைக்கு மாடு வாங்குற அம்மா சொல்லிட்டு போகுது, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு ஐயா ஊத்துறோன்னு. அதை ஊத்துனா என்னம்மா கட்டுப்படி ஆகும்னு நான் கேட்டேன். என்னமோ நாங்க பொழப்புக்கு ஊத்துறோங்க ஐயா அப்படின்ட்டு போறாங்க. இதே ஊர்ல வந்து இப்ப எங்க ஊர்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சொசைட்டில பால் வாங்குறாங்க. ஆனா ஒரு பால்காரர் வந்து நம்ம வீட்டுல கறந்துட்டு போனா இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தாறு ரூபாய்க்கு கறந்துட்டு போறாங்க. இப்போ ஒரு லிட்டர் தண்ணியோட மதிப்பு பாலோட மதிப்பு ஒன்னாக முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அதனால பொருட்களை வந்து நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு மாட்டு தொழில இறங்கணும்னா தொழிலாளியும் நீங்களா இருக்கணும், முதலாளியும் நீங்களா இருக்கணும். நீங்களா கறக்கணும், நீங்களா ஊத்தணும், அதுதான் லாபம். அதே மாதிரி கொண்டு போய் ஒரு பிரைவேட் செக்டர்ல ஊத்தாம டைரக்டா கஸ்டமர் கொண்டு போய் கொடுங்க. பாலை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி சம்பாதிக்கலாங்க. என் கஸ்டமர் ஒரே கஸ்டமர் ஒரு மாசத்துக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு பால் ஊத்தி பதினஞ்சு லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. தொழிலை வந்து எப்படி பண்ணா லாபமாகுமோ அதை தெரிஞ்சு கரெக்டா ஐடியா பண்ணி பிளான் பண்ணி பிசினஸ்குள்ள வாங்க. என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் நியாயமா பண்ணி கொடுக்குறேன். வரும் ஒவ்வொரு வீடியோலையும் நோய்க்கான மேலாண்மையை பற்றி நம்ம பேசலாம். அண்ணாச்சி, இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையோட பிரம்மாண்டம்னே சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி ரக மாடுல இருந்து நம்ம ஊர் கிளைமேட் அடாப்ஷன்ல பிறந்த கன்று. ரெண்டு நேரமும் இருபத்தி ஏழு லிட்டர் கறவை கறக்கும்னு சொன்னாங்க. ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கொடுக்கலாம். கண்ணு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் கண்ணு இணைச்சுங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. சீம்பால் மடி தாங்க இது. பால் மடி கட்டி காமிக்கல. எந்த அளவுக்கு மடி பிரம்மாண்டமா எடுத்திருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு தோரணையா இருக்குது. அளவான மாடா இருந்தாலும் மாட்டுல பிரம்மாண்டமான மடி செட்டில் இருக்கிறதுனால பத்து பேர் கண்ணு வச்சு பார்ப்பாங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்றுங்க. அழகிய காளை கன்று எடுத்திருக்கு. காலையில பன்னெண்டு, சாயந்தரம் பதிமூணு. சர்வ சாதாரணமா கறக்கக்கூடிய மாடு. ரட்டவரி மடி அமைப்படுத்திருங்க. அடி வயிற்றுல ஆரம்பிச்சு அரை வரைக்கும் எடுத்திருக்குது. இதுதாங்க பிரம்மாண்டமான மாடு. ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு. வெயிலுக்கு எல்லா ஊருக்குமே தாங்குங்க. காட்டொலி மேய்ச்சல் இருந்த மாடு. இந்த பிரம்மாண்டமான மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரங்க. ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்கும். வேணுங்கன்னு கூப்பிடுங்க. மற்ற இடத்துல ரேட் விசாரிச்சு பார்த்து நம்ம எடுத்துக்குவாங்க. ஜெர்சியில நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. பிரம்மாண்டமான மடி செட்ல ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் கறக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. தண்ணி திணிக்கு எந்த மாற்றமும் இல்ல. குணமணத்துல எந்த மாற்றமும் இல்ல. நல்ல மேய்ச்சல் மேயக்கூடிய மாடு. ரெட் சிந்தி கலரு. ஜெர்சியில நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆயிருக்காங்க. தெளிவான மாடு. ஹெவி சைஸான மாடு. ஹெவி சைஸ்னா எங்கடா உயரம் மேல ஹெவி சைஸ் சொல்றேன்னு கேட்கக்கூடாது. குறுங்கால் டைப்ல மாடு அழுத்தமா இருந்தாலும் நல்ல நீள் நெட்ல இருக்காங்க. இந்த மாடு ஃபேட்டஸ் சூப்பரா வரும். குணமணத்துக்கு நல்லா இருக்கும். தண்ணி திணி நல்லா இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அறுபத்தி மூணாயிரம் தான். நல்ல மடி செட்ல எந்த அளவுக்கு நிறம் ஓடுதுன்னு மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு கறவை கறக்குங்க. ரெண்டு நேரம் பெரிய மாடு தான் பால் கறக்கும்ல, சின்ன மாடு நல்ல பால் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டிங்க. ஜெர்சியில கிராஸுங்க. எதுல கிராஸ் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா நாட்டு கிராஸ் மிக்சிங்கா இருக்குதுங்க. பட்ஜெட்ல தொலைறவங்க தாராளமா இந்த மாட்டை தூக்கிடலாம், விட வேண்டாம்.
குணத்துக்கெல்லாம்
குணத்துக்குலாம் தங்கம். இங்க பாருங்க, மடி செட்டு பாருங்க, செம்ம மடி.
இப்படி இருக்கு மாட்டி.
மாலை பழமொழி சொல்லுவாங்களே, கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்குங்கிற அளவுக்கு மாடு சிறுசா இருந்தாலும் குண்டா வச்சா குண்டா ரம்பணும். அதுதான் மாட்டோட கெப்பாசிட்டி. இந்த மாட்டு கேட்கற அறுபத்தி மூணாயிரம். வேற ஒருத்தர்னா இது எச்சா கூட சொல்லுவாங்க, நாம எச்சா சொல்லல. அறுபத்தி மூணாயிரம் ரேட்டு சொல்றோம். நல்ல கிளைமேட் அடாப்ஷன் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் தூக்கிட்டு போங்க. இந்த மாடு ஃபேட்டஸ் வரும், கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். பால் ரெண்டு நேரம் பதினஞ்சு லிட்டர் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நிக்காது. பத்து பேர் வீடியோ பார்த்தா அந்த பத்து பேர் கேட்டது இல்லாம இன்னும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணி இந்த மாடு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த மாடு எல்லாம் விரும்பக்கூடிய மாடு. கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
சீப் அண்ட் பெஸ்ட்டுண்ணே.
சீப் அண்ட் பெஸ்ட், கறவையில ஃபர்ஸ்ட். பத்து பேர் ஆசைப்பட்ட மாடு, நூறு பேர் இன்னும் ஆசைப்பட போற மாடு. கிர்ல கிராஸ் டைப்பான மாடு.
காம்பை பார்த்தா லட்சம் பேர் ஆசைப்படணும், அந்த அளவுக்கு காம்பு, அந்த அளவுக்கு மடி செட்டு. ரெண்டு நேரமும் பதினேழு பதினெட்டு சர்வ சாதாரணமா கரை வரும். எப்படி நிக்குது பாருங்க, கம்பீரமா ஒரு சின்ன யானை மாதிரி மாடு. ரெண்டு நேரமும் தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமா இருக்கும். குணத்துல நல்லா இருக்குது. காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு. அழகுனா அழகு, நல்ல அழகு. இங்க பாருங்க, நல்ல முகலட்சணம். மெயினா இங்க பாருங்க, குணத்தை பாருங்க.
குணத்தை காமிச்சிருக்கலாம்.
இந்தா இங்க பாருங்க, ரவை கூட அசையாது.
கிருனால குணம் தான். அப்படி அமைதியா இருக்கு
தங்க மாட்டோம், தங்க சேலை தோத்து போயிடும். நல்ல குணம், ரஸ்தாளி பழமான காம்பு, நல்ல பால் தர, நல்ல காம்பு கட்டு, அப்படியே கறக்கிறதுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும்.
காம்பு. இது என்ன காம்பு அண்ணாச்சி?
கிர்ரோட காம்பு இப்படிதாங்க இருக்கும், ஒரிஜினல் கிர்ரோட காம்பு. இந்த மாடு ரெண்டு நேரம் பதினேழு பதினெட்டு சர்வ சாதாரணமா கறக்கும். மாடு வந்து தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். நல்லா நைஸ் தோல் மடியில நைஸ் தோல் மாடா இருக்குது. மாடு பல்லு வந்து கடை முளப்புல இருக்குது. ரெண்டு நேரமும் தாராளமா பதினேழு பன்னெண்டு கறக்கும். நாம இதுக்கு சொல்லக்கூடிய விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம் மட்டுமே.
எந்த ஊருக்கெல்லாம் செட் ஆகும் இது?
சென்னை, வேலூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, வெயிலுள்ள ஏரியா, கள்ளக்குறிச்சி, நல்ல காட்டோலி மேய்ச்சலுக்கு நல்ல ஃபேட்டஸ் அண்ட் டாப் குவாலிட்டியில வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம்.
வெயில் உள்ள ஏரியானா?
மாட்டுக்கான விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம் மட்டுமே. அழகிய கண்ணு மாடுங்க, கெடேரி கண்ணு இருக்காங்க. கருப்பு வெள்ளையில பிரம்மாண்டமான கெடேரி கண்ணு. ஜெர்சி மாடு, ஆனா ஹச்எஃப் மாடு ஈன்ற மாடு. ஹச்எஃப் மாடு ஈன்ற கண்ணுல இருந்து வளர்ந்த மாடுங்கனால கறவைக்கு பஞ்சலைங்க. ரெண்டு நேரம் பதினெட்டு படி கறவை வரும். இருந்தாலும் நம்ம சொல்லியே கொடுக்கலாம். பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி கொடுக்குறேன். தண்ணி திடி கேரண்டி சொல்லி கொடுக்குறேன். சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, கெடேரி கண்ணு, கருப்பு வெள்ளையில சூப்பரா இருக்குது. ரெண்டு நேரமும் கண்ணை மூடிட்டு பாஞ்சு லிட்டர் பால் பீசிக்கலாங்க. அப்படியே மாடு வந்து பாத்தீங்கன்னா செம்புத்து செவலகைங்க, நடுவுல வெள்ளை கலர் கலந்து வருதுங்க. தண்ணி திணிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குது. கண்ணு பாடுங்க எந்த அளவா இருக்குதுங்க. கன்றினி இன்னையோட மூணு நாட்கள் ஆகுதுங்க. பாஞ்சு லிட்டர் கறவை வருங்க. தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்கும். குணமானத்துல சொல்லவே தேவையில்லைங்க. அப்படியே காம்பு வந்து அப்படியே ஒவ்வொன்றும் ஒரு அடிக்கு ஒரு காம்பு எப்படி உளுந்திருக்குது பாருங்க. கறக்கிறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்குங்க. ஒரு பீர் அப்படியே காம்பு அடிச்சா அந்த அளவுக்கு பால் இறங்குதுங்க. நல்லா அவ்வளவு நைஸ் காம்புல தெளிவா இருக்குது மாடு. நைஸ் சொல் மாடுங்க. ஒரு கிளைமேட்டும் அடாப்ட் ஆகுங்க. இந்த ஊர் அந்த ஊர்ல இந்த மாட்டுக்கு நான் கேட்கற விலை எழுபத்தஞ்சாயிரம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குற வேணுங்கிறவங்க வாங்க.
நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரோங்கண்ணா. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி ஜெர்சி ஜெர்சியும் ஹெச்எஃப் கிராஸும் வளர்த்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்போ தான் வந்து ஹெச்எஃப் வந்து ஃபஸ்ட் டைம் பிடிச்சிருக்கிறோம். அண்ணா நம்ம இதை வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு மாடுக்கு மேலே வச்சிருக்காங்க. நம்ம ஃபார்ம்லேயும் வந்து ஒரு பத்து மாடு இருக்குங்க. ஆல்ரெடி ஜெர்சி மாடு, ஜெர்சி ஹெச்எஃப் கிராஸ் ரெண்டு கலந்தது இருக்குது.
என்ன காரணம்? ஹெச்எஃப்ல என்ன ஸ்பெஷல்?
ஃபர்ஸ்ட் வந்து மில்க்கு தான், ஹை மில்க் வரும். நம்ம எதிர்பார்த்த மாதிரி பதினஞ்சு டு இருபது லிட்டரு. ஆனால் பண்ணைக்கு வேணும்னா ஹெச்எஃப் கொஞ்சம் முக்கியம் தாங்கண்ணா. அவங்களோட கிளைமேட்டை பொறுத்து இருக்குது. கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஹெச்எஃப் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஒரு பண்ணைக்குன்னு ஆரம்பிச்சோம்னா ஹெச்எஃப் இருந்தால் நல்லாயிருக்கும்.
மாடு வளர்ப்பு உண்மையில லாபத்துல போகுதுங்களா?
நம்ம நடத்துகிற விதத்தில் இருக்குது.
இளைஞர்கள் மாடு வளர்ப்புல வந்து ஜெயிக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
ஜெயிக்கலாம். அதை எடுத்து பண்ணணும். நம்ம அக்கறையோடு எடுத்து பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ஆகலாம்.
இந்த மாட்டு வியாபாரியை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஹரி மாட்டு வியாபாரியை
நம்ம ஃபேஸ்புக்கில் பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் ஒரு ஆறு மா ஏழு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
உங்க நாமக்கல் சேலத்துல நிறைய வியாபாரிகள் இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இவரை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம், எப்படி இருந்துச்சு?
ஆ ஒரு நம்பிக்கை தாங்கண்ணா, எல்லாம் ஒன்றும் இல்லை, நம்பிக்கையில் தான் வந்தோம், பார்த்தோம். நம்மளும் ஆல்ரெடி வச்சுருக்குறோம், சரி எப்படி இருக்குது என்னன்ட்டு பார்க்கலான்ட்டு வந்தோம். பரவாயில்ல, நல்லா இருந்தது, நமக்கும் மனசு திருப்தியாக இருந்தது, எடுத்து வச்சு
ஏதாவது செக் பண்ணி பார்த்தீங்களா ஃபுல்லா?
செக் பண்ணி பார்த்தாங்கன்னா காம்பு பால் தாரை என்ன சுழி சுத்தமாக இருந்தது.
வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி இது?
மணி பத்து மணி ஆக போகுது, நல்லா தான் மெஞ்சிட்டு இருக்கு, மேய்ச்சல் நல்லா தான் இருக்குது.
எவ்வளோ பால் சொல்லியிருக்காங்க? பால்
இருபதுக்கு மேலே சொல்லியிருக்காங்கண்ணா, டுவெண்ட்டி ப்ளஸ் கேரண்டி கொடுத்தாங்க.
கேரண்டி கொடுத்தாங்களா?
அண்ணாச்சி இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாடு. ஜெர்சியில ரெட் சிந்தி கிராஸ், அழகிய கிடேரி கன்று, வெள்ளிக்கிழமை நாள்ல மங்களகரமா ஏணி இருக்குது. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, பல்லு அறக்கடை ரெண்டா நித்து. காலையில சாயங்காலமும் குண்டா வச்சா குண்டா ரம்புற அளவுக்கு இருபது லிட்டர் மனசார பால் கறக்கும். தண்ணி திணிக்கு தொந்தரவு கிடையாது, குணமனத்துக்கு தொந்தரவு இல்லை. நல்ல அழகிய சதுர பைக்கெட்டுல மடிசெட் எடுத்திருக்காங்க. கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும், எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை எண்பத்தி ஏழாயிரம் ரூபா கேட்கிறோம். எனக்கு வந்து ஹெச்எஃப் மாடா இருக்கணும், கிளைமேட்டுக்கு தாங்குற மாடா இருக்கணும், ஃபேட் எஸ்என்எஃப் கலந்துருக்கணும், அதுவும் கிர்ரில் கிராஸா இருந்தா எனக்கு கண்டிப்பா வேணும்னு சொல்லி எவ்வளவோ பேர் எனக்கு ஃபோன் அடிச்சு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்தா பர்சனலா அனுப்புங்க, அடுத்த செகண்ட் நான் வாங்கிக்கிறேன்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா நம்மளால யாருக்குமே அனுப்ப முடியல. அதுதான் அது அது எல்லாம் நம்ம திட்டிகிட்டே இருக்காங்க சப்ஸ்கிரைபர், நம்ம மேல வைக்கிற கம்ப்ளைண்டே அதுதான். அதனால இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கிர்ல ஹெச்எஃப்ல பெருங்குட்டு வகைராவில கொண்டு வந்திருக்கோம், சுழி சுத்தத்துல கொண்டு வந்திருக்கோம். பல்லு வந்து ஆறு பல் பட்டு கெல்ட்டு மாடு கிடையாது, ரெண்டாம் மாடு, சுழி சுத்தமான மாடு, ஹெவி சைஸான மாடு, தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே அற்புதமா இருக்கும், குணத்துல நல்லா இருக்கும், பச்சில குழந்தை, கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். மாடு அப்படியே நீல நெட்ல பெருவட்டான மாடு. உயரம் பாருங்க,
எதை வச்சு கிருன்னு சொல்றீங்க அண்ணாச்சி?
கொம்பு வாட்டத்தை பாருங்க, முக வாட்டத்தை பாத்தீங்கன்னாவே தெரியும் இது வந்து கிர்ல கலப்பினமா இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க, இன்னைக்கு கண்ணு போட போறது இல்ல. பால் ரெண்டு நேரமும் பதினொன்னு பதினொன்னு பீசிக்கோங்க. இருபத்தி அஞ்சு லிட்டர் கரைஞ்சிட்டாங்க. நாம இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம். இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். மாடு எங்கேயும் கிடைக்காது, ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும், எந்த விதத்துலயும் பயந்துக்கு தேவையில்ல. காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு விழுந்துருக்காங்க. மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்கும், கறவைக்கும் நல்லா இருக்கும், குணத்துக்கும் நல்லா இருக்கும். பாருங்க லைவா மேயது கூட பாருங்க. பொதுவாகவே மேயிற மாடுங்க எல்லா ஊருக்கும் தாங்கிக்குங்க. அது இல்லாம இது கிர் கிராஸுங்கிறதுனால ஹெச்எஃப்பும் கிர்ரும் மிக்சிங் ஆனதுனால கிர்ரு எப்பயுமே பால் அதிகம் கறக்கும், ஹெச்எஃப் எப்பயுமே பால் அதிகம் கறக்கும். இப்ப இதுவும் கறக்குன்றதுதான் அர்த்தங்க. இன்னும் நல்ல ஒரு அழகுல சூப்பர் குவாலிட்டியில சுழி சுத்தத்துல ரெண்டு நேரமும் ஒரு பதினஞ்சு லிட்டர் கெடுக்காத அளவுக்கு நல்ல தரமான மாடு கொண்டு வந்திருக்கோம். பல் வந்து அரைக்கடை ரெண்டணைத்து நல்ல ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்காங்க. நல்ல மடி வந்து இப்போ ஓரளவுக்கு கால் மடி எடுத்துருச்சு. நல்ல மடி எடுத்தா கண்ணு இருக்கும். ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டருக்கு பஞ்சமே வராதுங்க. ஆண்கள் பெண்கள் யாருன்னா பிடிச்சிக்கலாம். குணமனத்துக்கு தொந்தரவு கிடையாது, கறவைக்கு தொந்தரவு கிடையாது, ஃபேட்டஸ்னுக்கு தொந்தரவு கிடையாது, கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் கேட்கிறோம். முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ரெண்டு நேரமும் பத்து பத்து பால் கறக்கும், சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடு, தண்ணி திணிக்கு குறையில்லாத மாடு. இந்த மாடு ரேட் வந்து வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் தான். ஆனா இந்த மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கட்டி இருக்கும், அது தப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம எதுவும் ஒளிச்சு மறைச்சு பேசக்கூடாது, சொல்லி போடணும். பாருங்க, இந்த கட்டி வந்து சின்ன வயசுல கண்ணுக்குட்டிக்கு தடுப்பூசி போடும்போது உருவான கட்டி. அதனால இருபது லிட்டர் கறக்கிற மாடு நம்ம பாஞ்சு லிட்டர் கறக்கிற ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போறோம். ஆனா நம்ம இந்த மாடு வந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்றோம். ரெண்டு நேரம் பத்து பத்து பால் கறக்கும், தண்ணி திரிக்கு அருமையா இருக்கும், கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். ஒரு சைஸ்ல நல்ல சின்ன யானை மாதிரி பேக் வெயிட் காட்டுங்க.
எந்த அளவுக்கு பேக் வெயிட் பாருங்க. நல்ல மாடு, நல்ல மடி செட்டு, தெளிவான மாடு, குறை எதுவும் இல்லைங்க. சின்ன குறை அது யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நாம ஆனா எது ஒரு பாயிண்ட் ஆஃப் விஷயம் இருந்தாலும் சொல்லி போடுவோம். வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
என்ன ரகம்? ரகம்னா
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடுங்க. வேணுங்கிற கூப்பிடுங்க. எழுபத்தி ஒன்பதாயிரம் விலை. ரேட் வந்து என்னவா இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் சரி, தொண்ணூத்தஞ்சாயிரம் இதோட ரேட்டு. இருபத்தி ஏழு லிட்டர் பால் கறக்கும், கேரண்டியா சொல்றேன். ரெண்டு நேரமும் இருபத்தி ஏழு லிட்டர் பால் கறக்கும். மூன்றாம் மாடு, பல்லு சேர்ந்த மாடு தான். கறவைக்கு வேணுங்கிறவங்க தாராளமா இந்த மாடு வாங்கிட்டு போங்க. எங்கேயுமே தர மாட்டாங்க. அடிச்சு சொல்றேன், தொண்ணூத்தஞ்சாயிரம் விலை. இங்க பாருங்க, காம்பு கட்டு பால் தர பாருங்க. சூப்பரான மாடு. இங்க பாருங்க, மடி செட்டு பாருங்க.
உண்மை இருக்குண்ணே.
பிரம்மாண்டமான மாடு, பல்லு பெரிய மாடு.
பெரிய சைஸ் மாடுண்ணே.
ஒண்ணு முப்பது ஒண்ணு நாற்பது சந்தையில கொடுத்து வாங்குவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மாடு. வேற ஒருத்தர் இருந்தா இது ரெண்டாயிரத்து மூணாயிரத்துன்னு சொல்லி கூட வித்துருவாங்க. நாம பொய் சொல்லி விற்கணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டு நேரமும் இருபத்தேழு லிட்டர் கரை உண்மையாலுமே கறக்கும், பொய் கிடையாது. தொண்ணூத்தஞ்சாயிரம் விலை. மாடு வந்து பல்லு சேர்ந்த மாடு தான், மூணு கண்டு போட்ட மாடு தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கறவைக்கு மாற்றல, தண்ணி தண்ணிக்கு மாற்றல, சூப்பரா இருக்குது. ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு கறந்தாலும் லாபம். இன்னைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு வாங்கினா மினிமம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலதான், கீழே கிடையாது. இழப்புல ரவை கூட வாங்காதுங்க, அதுக்கு கேரண்டி கொடுத்தே கொடுத்துடலாம். இழப்பு எடுக்குமாங்கிறதுக்கு தோட்டத்து முறையில வச்சு வளர்த்துறதுனால வளர்த்திக்கலாம். மேயுங்க ஓரளவுக்கு மேய் மேயறதெல்லாம் குறை இருக்காது. தீனி தீனி வச்சுக்கிட்டு இருக்கவங்க தாராளமா ஒரு காட்டுக்காரங்க இந்த மாதிரி மாடு ஒண்ணு வாங்கிட்டு போய் பயன்பெறுங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னும் தாராளமா ஒரு பாஞ்சு நாள் டைம் பிடிக்கும்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம். இப்போ எத்தனை மாடு இருக்கு அங்கே ஊரில்?
ஊரில் ரெண்டு மாடு இருக்குது.
ரெண்டு மாடு. இது மூணாவது மாடு.
ஆ, ஒரு பத்து.
எத்தனை லிட்டர் கறவை கறக்காதுலாம்? ஏன் கருப்பு வெள்ளை வாங்காமல் செவலை வாங்குறீங்க?
பிடிச்ச கலரு எங்களுக்கு இதுதான் செவலி, அதனால வாங்கிட்டோம்.
உங்கள் ஏரியா அப்படி வெயில் உண்டா?
வெகுலும் நிறைய தான் இருக்குது.
வெயில் ரொம்ப மேயதுலாம்
ம், மேயுது நல்லா பார்த்து செக் பண்ணி தான்.
எப்படி கைராசியான வியாபாரி தானா?
ம், ஆ, செவலி கலர் மாடு பிடிச்சிச்சு, அவ்வளோதான்.
மாடு நல்லா திருப்தியாக இருக்கா? சொசில் ஓ, உங்கள் ஏரியாவுக்கு செவலை தான் வேணும், வெயில் ரொம்ப, அதனால்.
கருப்பு ஒன்று பிடிச்சிருக்குறோம், அது ரொம்ப தாங்கலை வெகுளுக்கு.
ஓ, கருப்பில் ஹெச்எஃப் தாங்க மாட்டுக்கு, அதனால செவலை கலர் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சொசைட்டியில் ஊற்றுவீங்களா இல்லாட்டா பால் எங்கே ஊற்றுவீங்க?
பால் வீட்டாண்டே வந்து கந்தனம் போகிறாங்க.
ஆ, கறந்தா ரொம்ப ரேட்டு குறைச்சிலாம் எடுப்பாங்க.
குறைச்சல் தான் எடுக்கிறாங்க, பார்க்கலாம் இதுக்கப்புறம்.
எவ்வளோக்கு எடுக்கிறாங்க அக்கா?
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு.
ஒரு லிட்டர் தண்ணி இருபத்தஞ்சு ரூபா இருபத்தேழு ரூபா வந்துருதே.
இல்லை இல்லை, அவ்வளோதான் அங்கே.
சில பாகத்துலலாம் ஐம்பது அறுபதுங்காங்க ஒரு லிட்டர் பால். சொசைட்டியில் கறந்து ஊற்றுனா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வருமா? அதுதான்
ஆ, அதுக்கு தான் இருக்குது, பார்க்கலாம். மாடு அது இன்னொன்று வந்து கொஞ்சம்.
சரி. வருங்காலத்தை இப்போ சொசைட்டியில் ஊற்றுங்க, ஊற்றுனா கொஞ்சம் கிடைக்கும்ல.
நல்ல பெருங்குட்டு மாடு, நல்ல மடி செட்டு. இன்னும் மடி வைக்கிறதுக்கு இன்னும் டைம் இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட இருபது நாள் டைம் இருக்குது. நல்ல ஜாதி பிரீடு மண்டை எடுத்துருக்குதுங்க மாடு. முகலட்சணம் பாருங்க, நல்ல சூப்பரான முகலட்சணம். அப்படியே பொட்டு வச்சு பார்க்கும்போது ஒரு தெய்வத்தை பார்க்குற மாதிரி இருக்குதுங்க. குணம் பாருங்க, இதா ரவை கூட எட்டு வைக்காது. நல்ல குணமனம், ஒரு தொந்தரவு, நல்ல குணமனம்.
அமைதியாக இருக்குன்னா ஒரு தொந்தரவு இல்லை. வீட்டில் எல்லாருக்கும் கறக்கலாமா?
யார் வேணாலும் ரெண்டு பக்கமும் ரெண்டு பேர் கறக்கலாங்க சேர் போட்டு உட்காந்து. நல்ல குணத்துல நல்லா தெளிவா இருக்குது. நல்ல பால் தாரையில் இருக்குது. இந்த மாடு ரெண்டு நேரம் பத்து பத்து பால் கறக்கும். தண்ணி தண்ணி நல்லா இருக்கும், நிறம் போட்டு நல்லா இருக்குது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எண்பத்தி எட்டாயிரம் தான். உடனடியா வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹை குவாலிட்டி மாடு நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே அவைலபிள் இருக்கும். இந்த மாடு வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் கேட்டீங்கன்னா, இது ஒரு பத்து நாள் கழிச்சு கண்ணு போடணும் தான் இல்லைன்னு சொல்ல.
ஆனா உங்க இடத்துக்கு போய் நல்லா மேய்ச்சல்ல இருந்து பழகிக்கும், நல்லா தண்ணி குடிச்சு பழகிக்கும், உங்களோட பழகிக்கும். கண்ணு போட்டுச்சுன்னா நீங்க எந்த தொந்தரவும் பட தேவையில்ல, ஒதுக்கின்னு பயந்துக்கு தேவையில்ல, தாராளமா உட்காந்து கறக்கலாம். அதனால எப்ப மாடு வாங்கினாலுமே என்னோட ப்ரிஃபரன்ஸ் என்னன்னா ஒரு பத்து நாள் டு பாஞ்சு நாள் டைம் இருக்க மாடு தான் வாங்கணும். நான் சென மாடா வாங்கினாலும் காட்டுல வந்து எப்பயுமே ஒரு பத்து நாள் டைம் இருக்க மாதிரி தான் வாங்குவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் நல்லா தின்னு மேய்ஞ்சி பழகும். மடி செட்டோட இருக்கிற மாடு கறக்கும், மடியில இந்த மாடு கறக்காதுங்கிறது சும்மா பேச்சு. மடியோடு இருந்தா ஏழு எட்டாயிரம் அதிகம், மடி கம்மியா இருந்தா ஏழு எட்டாயிரம் கம்மி. இதுதான் கான்செப்ட். மக்கள் மடியை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, அச்சரா அது முப்பது லிட்டர் கறக்கும்டா அப்பா, உடனே வாங்கலாம்டா, ஒரு லட்சம் கொடுத்தலாம்டா நினைப்பாங்க. இந்த மாடு எங்கடா கறக்குதுன்னு கமெண்ட் பண்ணுவாடுவேன். ஆனா பண்றவங்களுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியும் மாடு தாராளமா கறக்கும். ரெண்டு நேரமும் வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்ல கிர் குவாலிட்டியில கிராஸ் மெட்ல அமைஞ்சிருக்காங்க. ரெண்டு நேரமும் எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறவை வருங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா சென்னை, வேலூர், மெட்ராஸ், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற எல்லா ஊருக்கும் தாங்கும். நல்ல நைசோல் மடியில அமைஞ்சிருக்காங்க. கறவைக்கு பஞ்சல்ல, தண்ணி தீனிக்கு பஞ்சல்ல, குணத்துக்கு பஞ்சல்ல. தெளிவான மாடு, நல்ல காம்போரிசியான மாடு. தொப்புள் கொடி இந்த கிர்ல இறங்கி இருக்கனால இந்த மாடு கறவை ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் சேர்ந்தே கறக்கும். டிகிரில பட்டே கலப்புங்க, ஃபைவ் பாயிண்ட் எபோ தான் டிகிரி. மாடு வேணுங்கிற கூப்பிடுங்க. ரொம்ப பிரைஸ் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோம். எழுபத்தி மூணாயிரம் விலை. கிர் கிராஸ் வேணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேட்டஸ்னஃப் என் மாட்டுல இல்ல, ஃபேட்டஸ்னஃப் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த மாடு வாங்கிக்கலாம்.
இள மாடுண்ணே,
சூப்பரான மாடு, இள மாடு, ஆறு பல்லு ரெண்டானைத்து கிர் கலருமே இறங்கி இருக்குது மாட்டோட ஸ்கின்ல. ரெண்டு நேரம் பதினஞ்சு லிட்டர் எழுதி வச்சு கொடுத்துட்றேன். ஆனா பதினேழு பன்னெண்டு தான் கறக்கும் அந்த மாடு. இன்ன வரைக்கும் நம்ம சொன்ன கறவைக்கு மேல ரெண்டு லிட்டர் கறந்து தான் பழக்கம். சேர்த்தி சொல்லி கம்மியா கறக்கிறதோட கம்மியா சொல்லி சேர்த்தி கறந்தா தான் நம்ம ஃபார்முக்கு பெருமை. எழுபத்தி மூணாயிரம் விலை வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மாடு, ரெண்டு நேரமும் பன்னெண்டு லிட்டர் தான் பால் கறக்கும், அதிகம்லாம் கறக்காது. தண்ணி திணிக்க நல்லா இருக்கும், குணமடத்தில் நல்லா இருக்கும், சுழி சுத்தமா இருக்குது. பல்லு அரைக்கடை, ரெண்டானைத்து மாடு. இன்னும் பாஞ்சு நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு.
கொம்பு
சின்ன செலவு, கொம்பு இல்லாத பிறவி மோடியில பியூர் ஜெர்சியில செவல வெள்ளை கலரு. சின்ன லெவல்ல மாடு பாக்குறவங்க வீட்டு செலவுக்கு, இல்ல சும்மா டவுன்ல வச்சு வளர்த்துறேன் அந்த மாதிரி பாக்குறவங்க தாராளமா மாடு எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. தீவனம் வந்து பாத்தீங்கன்னா அளவான தீவனங்க. இதெல்லாம் தீவனம் போட்டாலும் கறக்கும், போடாட்டியும் கறக்கும்.
கொஞ்சம் போட்டா போதும்.
அந்த மாதிரி மாடுது. சும்மா காட்டுல விட்டு மேய்ச்சா மேயும், தண்ணி தீனி நல்லா இருக்கும்.
பத்து லிட்டர் தாண்டுமா அண்ணாச்சி?
வேணுங்கிற கொடுக்கும், தாராளமா தாண்டும், பயந்துக்க வேண்டாம்.
ஏன்னா சின்ன மாடா இருக்கா? பத்து
சின்ன மாடுனாலும் நல்லா கறக்கூடிய மாடு. ஐம்பத்தி ஏழாயிரம் விலைங்க. நல்லா மேயக்கூடிய கெப்பாசிட்டி. அதாவது வீட்டுக்கு ஒரு மாடு தேவைங்க, வீட்டு பழுக என் குழந்தைக்கு கொடுக்கணும், கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமா அந்த மாடு சூஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டா நீத்து மாடு. ரெண்டு நேரமும் கறவை நேரம் பத்து பத்து சொல்லி கொடுக்கும், சொல்லி அடிக்கும். அதனால இதை பொறுத்த வரைக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கடுகளவு கிடையாது. நல்ல கருங்காம்புல மடி செட்டு, நல்ல மடி செட்டுல இன்னும் மடி பிரம்மாண்டமா எடுக்கும். இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து மாடு. ரெண்டு நேரம் பத்து பத்து கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். பால் தார பாருங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குது.
ரகம் அண்ணாச்சி, ரகம்னா
ஹச்எஃப் கிராஸ் மாடு, நல்ல பிளாக் மெஜாரிட்டி அதிகம், அதனால வெயிலுக்கு நல்லா தாங்கும். பாருங்க எப்படி முகலட்சணம் பாருங்க. இந்த மாடு ஃபேட் எஸ்என்எஃப் ஓரளவுக்கு வருங்க. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை எண்பத்தி ஏழாயிரம். தாராளமா தோட்டம் வச்சுக்கிறவங்க ப்ரிஃபரபிள் இந்த மாடு. பண்ணைக்கு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. தோட்டம் வச்சுக்கிறவங்க வாங்கி இந்த மாட்டை வச்சு பொழைச்சிக்கலாங்க. நல்ல மாடு, ஹெவி சைஸான மாடு என்னாச்சு, பெரிய மாடு, சின்ன மாடு கிடையாது. பாருங்க மாடு எவ்வளவு பெரிய மாடுன்னு காமிக்கிறேன் பாருங்க. நல்ல பெருங்குட்டு மாடு. ரெண்டு நேரம் பத்து பத்து கறவை வரும். நல்ல மடி செட்டு பாருங்க, மாட்டோட மடி செட்டு பாருங்க. இன்னும் இதெல்லாம் சும்மா அரை மடி தாங்க. இன்னும் மாடு முழு மடி எடுத்தா மாட்டை வெளியே கட்ட முடியாதுங்க, அந்த அளவுக்கு மடி எடுக்கும். ஜெர்சியில சோ குவாலிட்டி மாடு, ரெண்டு நேரம் பத்து பத்து கறக்கும். பேக் வெயிட் பாத்தீங்கன்னாலே தெரியுங்க பாருங்க.
வால் அமைப்பு பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு வெயிட்ல இருக்குன்னு. நல்ல பைக்கு பை எடுத்தா கண்ணு இறங்க பாருங்க, இது வரைக்கும் மடி வரும். இங்க ஸ்டார்ட் ஆகி அடி வயிறு வரைக்கும் போகும். சதுரத்துக்கு சதுரம் பைய நல்லா எடுக்கும். ரெண்டு நேரம் பத்து பத்து கறக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணா தாராளமா ஒரு குடும்பமே பொழைக்கலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை தொண்ணூறாயிரம் சொல்றோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிப்புண்டு. ரெட்டை முதுகு மாடு, பெருவெட்டு மாடு.
கயிறு
அப்படியே கயிறு கயிறு மூக்கடாக கூட நம்ம முடிக்கல, அப்படியே போற முடிச்சு காட்டுறதா.
விட்டாச்சுன்னா அப்படியே நிற்க, பச்சை பிள்ளையா நிற்க.
பெருங்கறவை கறக்கிற மாடுல பயந்து பாருங்க. ரெட்டவரி மடி தான் பாருங்க.
ம் மிஷினுக்கும் நல்லா இருக்குமா?
இந்த ஒரு இந்தாண்ட ஒரு மடி எடுத்திருக்குது, இங்க ஒரு மடி எடுத்திருக்குது.
கரை
நல்ல ரெட்டவரி பாருங்க. ஒரு காம்புக்கு ஒரு காம்புக்கு இடைவெளி.
மிஷினுக்கு
மிஷினுக்கும் நல்லா இருக்கும் பாருங்க. இது ஒரு மூட்டை, இந்த காம்போட மூட்டை, இது இந்த காம்புக்கான மூட்டை. இது நரம்பு பால் தாரை. இந்த மாட்டுக்கான விலை தொண்ணூறாயிரம். வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். ஜெர்சியில கிராஸ் டைப், எல்லா ஒரு கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும். சூப்பரான மாடு. பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கும், கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஒரு பொம்பளையாள் வாங்கிடலாமா?
தாராளமா வாங்கிக்கலாம், ஒரு குடும்பத்தை காப்பாத்தும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி பிளஸ் ஹச்எஃப் ரெண்டுமே மிக்சிங் ஆன மாடு. தோட்ட தொழில வளர்த்துன மாடு. இது வந்து பாத்தீங்கன்னா மூன்று அனைத்து மாடு. பல் வந்து அரைக்கடையா இருக்குது. மாடு தண்ணி திரிக்கு எல்லாத்துக்குமே அற்புதமா இருக்கும். நல்ல கருங்காம்பு டைப்பு, நல்ல மடி வைக்கும். எடுத்துக்கிறது வெறும் அரை மடி தாங்க. நல்ல மடி எடுக்குங்க மாடு. நல்ல சதுர பைக்கெட்ல அமைஞ்சிருக்காங்க. நல்ல கருங்காம்பு டைப்பு, நல்ல சாஃப்டான காம்பு, அடிக்கி ஒரு காம்பு, நல்ல பால் நரம்பு. மாடு வந்து உடைச்சல் தாங்க. ஆனா ரெண்டு நேரமும் பதினேழு பதினெட்டு சர்வசாதாரணமா கறக்கும். மாட்டுக்கான விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் வருங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்னா?
இது வந்து ஜெர்சி ஹச்எஃப் ரெண்டுமே கலப்பினமான மாடு. ஆனா ஜெர்சி அதிக அளவுல கலந்துருக்குது. ஹச்எஃப் வந்து ஒரு முப்பது டு நாற்பது சதவீதம் கலந்துருக்குது. மாடு கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க. மாடு வந்து நீரோட்டம் கம்மி. ஆனா மாடு கறவையில நல்ல மாடு. அதனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குன்னா கூட எழுபத்தஞ்சு ரூபா டு எண்பது ரூபா போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நல்ல மாடா எடுக்கணும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எடுக்கிறனால தாராளமா இந்த மாதிரி கறவைக்கு வேணுங்கிறவங்க எடுத்து நல்லா பயனிடலாம். அறுபத்தி ஏழாயிரம் விலை, பதினெட்டு லிட்டர் கறவை.